UPSC குடிமைப்பணி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழை எளிய மக்களின் வாழ்வை மேம்படுத்த பாடுபட வேண்டும் என்று கூறிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பலருக்கும் ரோல் மாடலாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார்.
2024 UPSC குடிமைப்பணி தேர்வில் தமிழ்நாட்டை சேர்ந்த 57 பேர் தேர்ச்சி பெற்றனர். இதில் 50 பேர் தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள். இந்நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து குடிமைப்பணிக்கு தேர்வானவர்களுக்கு சென்னை அடையாறில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு திருக்குறளின் ஆங்கில பதிப்பும் பாராட்டு சான்றிதழையும் முதலமைச்சர் வழங்கினார். பின்னர் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இந்தியாவின் எந்த மூலைக்கு சென்றாலும் சமூக நீதி, நேர்மை, துணிவு ஆகியவற்றை மனதில் வைத்து ஏழைகளின் உயர்வுக்காக பாடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
மக்களுடைய மனசுல நம்ம இடம் பெறணும். முதல்ல சமூக நீதி, நேர்மை, துணிவு ஆகியவற்றை மனசுல வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களோட உயர்வுக்காக பாடுபடுங்க. இந்த மூன்றையும் மனசுல வச்சு பணியாற்றினா மக்கள் நிச்சயம் நம்ம மறக்க மாட்டாங்க.
தொடர்ந்து பேசிய அவர், UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களின் கைகளை நோக்கி அதிகாரம் வர இருப்பதாகவும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிலையில் news 18 tamilnadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த சாதனையாளர்கள் அரசின் நான் முதல்வன் திட்டத்தால் அடைந்த பயன் குறித்து எடுத்துரைத்தனர்.
ராதாகிருஷ்ணன் சார், இவங்கள மாதிரி IAS officers வந்துட்டு சுனாமி மாதிரி ஒரு பேரிடரில் இல்லை வந்துட்டு ஒரு பிரச்சனையில் அப்போது பண்ணுற ஒரு விஷயங்கள், அதனால் மக்களுக்கு வர இம்பாக்ட் எல்லாம் பார்த்து தான் IAS ஆகணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன்.
கல்வி வந்து எனக்கு கரெக்டான கல்வி கிடச்சிது. ஸ்கூல் கல்வியாக இருக்கட்டும், காலேஜ்லேயா இருக்கட்டும், எனக்கு அங்கேருந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். என்னோட போஸ்ட் கிராஜுவேஷன் காலேஜ்லேருந்து தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன்.
அப்பா வந்து முன்னாடி பிரான்ச் போஸ்ட் மாஸ்டராக இருந்தார். இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். அவங்க தான் வந்து தொடர்ந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா 9 வருஷன்றது வந்து பெரிய லாங் ஜேர்னி. அதுக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு தொடர்ந்து சப்போர்ட்டிவாக இருந்தது வந்து அவங்களுக்கு தான் thank பண்ணணும்.
இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் diversity of fields and field work, மக்களுடன் நேராக உறவாடி அதிகமாக இம்பேக்ட் கொண்டு வரலாம் என்ற ஒரு எண்ணத்துடன் இன்னொரு முறை எக்ஸாம் கொடுத்தேன். அதுக்காக இந்த ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு. ரொம்ப நன்றி கடனோடு இருக்கேன்.
மருத்துவர் கனவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆட்சி பணிக்கு வரணுங்கிற கனவு வந்து ஆரம்பிச்சிருச்சு. 10வதுல டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்த அப்பயே நமக்கு இதுதான் எண்ணம். மக்களுக்கு சேவை செய்யணும், அதுதான் ஒரு உன்னதமான வாழ்க்கைன்னு அம்மா அப்பா வளர்ந்தனால எனக்கு சேவைங்கிறது மருத்துவ பணியில் தான் இருக்குங்கிறதுனால மருத்துவருக்கு போனோம்.
தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுதோறும் குடிமை பணிக்கு தேர்வாகுவோரின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும்.